அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமான பக்தர்களான நம்ம அனைவருமே நம்மளுக்கு பிடிச்ச பல பெயர்கள்ல அழைக்கிறோம். அதுல ஒரு சிறப்புமிக்க பெயர் தான் சண்முகம். சண்முகம்னா என்ன? நம்ம எல்லாருக்குமே தெரியும். முருகப்பெருமானுக்கு தமிழ் மொழியில ஆறு முகம்னு ஒரு பேர் இருக்கு. ஆறு முகம்னா நம்ம எல்லாருக்குமே அர்த்தம் தெரியும். ஆறு முகங்களை கொண்ட கடவுள் அப்படின்றதுனால ஆறு முகம்னு சொல்றோம் இல்லையா? அந்த ஆறு அப்படிங்கிறதுக்கான வடமொழி சொல்லுதான் ஷண். அதத்தான் நம்ம ஷண்முகம்னு சொல்றோம். தமிழ்ல எப்படி ஆறு முகம்னு சொல்றோமோ அந்த மாதிரி வடமொழியில ஆறு முகங்கிறத ஷண்முகம்னு சொல்றோம். ஆனா முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்களும் பன்னிரு கரங்களும் இருந்தாலும் கால்கள் என்னவோ ரெண்டு தான். அதற்கான காரணம் தெரியுமா? அதுலயும் ஒரு ரொம்பவும் சிறப்பான காரணம் இருக்குங்க. பக்தர்களான நம்ம எல்லாரும் முருகப்பெருமான் கிட்ட போய் கஷ்டம்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வச்சோம்னா அவர் வாரி கொடுக்கறதுல வள்ளல், அவரோட பன்னெண்டு கைகளால வாரி கொடுப்பாரு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஆனா பக்தர்கள் எல்லோரும் என்னை தேடி வரும்போது எந்த காலை பிடிக்கிறது அப்படின்னு அவங்க பரிதவிக்க கூடாதுன்றதுக்காக தான் முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்களும் பன்னிரு கரங்களும் இருந்தாலும் காலை மட்டும் ரெண்டா வச்சிருக்காராம். என்னை தேடி வர்ற பக்தர்கள் தன்னுடைய இரு கைகளால என்னோட இரு கால்களையும் எந்த விதமான சந்தேகமும் இல்லாம கெட்டியா புடிச்சுக்கணும் அப்படின்னு கருணையுள்ளம் கொண்ட நம்ம முருகப்பெருமான் நினைச்சுதான் ஒரு உருவமாவும் ஆறு முகத்தோடும் இருக்காராம். எவ்வளவு சிறப்பு பாத்தீங்களா? அதனால நம்ம எல்லாருமே நமக்கு எந்த விதமான கஷ்டம் ஏற்பட்டாலும் ஓடி போய் ஆறு முகத்தோட காலை கெட்டியா புடிச்சுப்போம். நம்மளோட கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைக்க ஓடோடி வருவாரு முருகப்பெருமான். இதே போல பல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.